தோழர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கி நம்ம நாகங்களை பற்றியும் நாகலோகத்தை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். நாகங்கள் அப்படின்னாலே நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற ஆர்வம் நமக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி தான் நாகலோகம் பற்றியும் பாதாள லோகம் பற்றியும் ரொம்ப விஷயங்கள் நம்ம பல புத்தகங்களில் படிச்சிருப்போம். ஆனால் உண்மையாகவே அப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு பார்த்தா உண்மையாகவே அப்படி ஒரு இடம் இருக்குது. நாகலோகம்னா என்ன அப்படின்னா, இந்து மத அடிப்படையில் நாகலோகம் அப்படின்னா நாக இனங்கள் வாழக்கூடிய ஒரு உலகத்தை தான் நாகலோகம்னு சொல்கிறோம். புராணங்களிலும் இதிகாசங்களிலும் நாகலோகம் பற்றி பல தகவல்கள் இருக்குது. மகாபாரதத்தில் அர்ஜுனன் உலிப்பி எனும் நாக இளவரசியை திருமணம் செய்து கொண்டதாகவும் அவர்கள் இருவருக்கும் மகன் பிறந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அந்த மகன் மகாபாரத போரில் பலி கொடுக்கப்பட்டதாக வரலாறு இருக்குது. இதிகாச நூல்படி நாகலோகம் என்ற ஒரு உலகம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. இந்த உலகத்திற்கு செல்லும் வழி உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள பாதாள புவனேஸ்வர் கோயிலில் உள்ளதாக கூறப்படுகிறது. இது முழுக்க முழுக்க சுண்ணாம்பு பாறைகளால் கட்டப்பட்டுள்ளது. இங்கு செல்வது அவ்வளோ எளிதானது அல்ல. பரம்பொருளின் இருப்பை யார் ஒருத்தர் உணர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் கரையூ ராம்கங்கா குப்தா கங்கா கரையில் இருக்கும் பாதாள புவனேஸ்வர் கோயிலுக்கு வருமாறு அப்படின்னு கந்தபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே ஒரு ஆள் மட்டும் நுழையக்கூடிய அளவில் தான் அந்த வழி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. மனிதர்கள் ஒரு புழுவை போல வளைந்து வளைந்து தான் இந்த குகைக்குள்ளே நுழைய முடியும். சுரங்கத்தை அடைவதற்கு முன் 80 படிக்கட்டுகளுடன் கூடிய அமைப்பை கடந்து கீழே இறங்கியவுடன் முதலில் தெரிவது ஆதிசேஷன் தலையில் பூமியை தாங்கியபடி இருக்கக்கூடிய காட்சி தான் பார்க்கலாம். இந்த பாதாள வழி 160 மீட்டர் நீளமும் 90 அடி ஆழமும் கொண்டது. இந்த நாக உலகத்தின் அரசர் விஷ்ணு பள்ளி கொண்டு இருக்கும் நாகம் ஆதிசேஷன் என்ற நாகமும் சிவன் கழுத்தில் இருக்கும் வாசுகி என்ற நாகமும் தான் ஆட்சி செய்கிறது. நாகலோகத்தின் அரசர் நாகலோகத்தையும் பூலோகத்தையும் இணைக்கும் வழியை உருவாக்கியிருக்கிறாரு. துவாபர யுகத்தில் பாண்டவர்கள் மகாபாரத போர் முடிந்து கடைசியாக கைலாயத்துக்கு போகும்போது மீண்டும் பாதாள வழியை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்ததாக இங்கே வந்து பாம்பின் முதுகெலும்பு போன்ற அமைப்பும் இருக்குது. இது வந்து ரொம்ப பிரமிக்க வைக்கிறதாட்டு இருக்கிறதாட்டு கூறப்படுது. அடுத்ததாக யாக குண்டம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த குகைக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா அமைப்புமே இயற்கையாக உருவாக்கப்பட்டதாட்டு சொல்லப்படுது. இந்த குகையில் இருக்கிற ஒவ்வொரு அமைப்பும் கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வியப்பாக இருக்குது. அடுத்தது இந்த யாக குண்டம் இருக்கு இல்லையா, அந்த யாக குண்டம் எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, மகாபாரதத்தில் குறிப்பிட்டபடி அரசன் ஜனமேஜயன் தந்தை வந்து நாகத்தால் கடிபட்டு கொல்லப்பட்ட போது அதற்கு பழி வாங்க சர்ப்பமேக யாகம் வந்து நடத்தப்பட்டு எல்லா நாகமும் இந்த யாகத்துக்கு வரவழைக்கப்பட்டு எரித்து கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. இதிலிருந்து தட்சன் அப்படிங்கிற ஒரே ஒரு நாகம் மட்டும், சக்தி வாய்ந்த நாகம் மட்டும் தப்பிச்சு போனதாகவும் அதன் அடையாளமாக யாக குண்டத்தில் ஒரு பாம்பு வடிவமும் காணப்படுவதாட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே 1000 கால்கள் கொண்ட இந்திரனின் ஐராவதத்தையும் நம்ம தரிசிக்கலாம். அடுத்ததாக பயங்கரமான தோற்றத்தில் இருக்கக்கூடிய கால பைரவரையும் நாம் தரிசிக்கலாம். இந்த நீளமான நாக்கு போன்ற அமைப்புக்கு பின்னாடி, இந்த பகீரதரோட நீளமான நாக்கு போன்ற அமைப்புக்கு பின்னாடி இருக்கிற வழி மோட்ச துவாரம்னையும் தர்ம துவாரம் அப்படின்னு 2 துவாரங்கள் இருக்குது. இதில் வந்து மோட்ச துவாரம் வந்து சித்தர்கள் மட்டுமே போகக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஏன்னா இதனோட வழி வந்து ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். இது வந்து நெஞ்சு எலும்பு கூடுகளை அந்த சித்தர்கள் வந்து ஒடுக்கி தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த துவாரம் வழியாக போய் தன்னை மோட்சம் அடைகிறதாட்டு கூறப்படுது. தர்ம துவாரத்தில் சிவனால் வெட்டப்பட்ட விநாயகரோட தலையில்லாத உடல் அமைப்பையும் 8 இதழ் கொண்ட பாரிஜாத பூவையும் பார்க்கலாம். இந்த 8 இதழ் கொண்ட பாரிஜாதம் பூ வந்து இந்த தலையில்லாத உடல் அமைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே அமிர்தத்தை சொட்டுற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இந்த பாரிஜாத பூ இந்திரலோகத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய பூவாகும். அடுத்ததாக பகீரத மன்னன் சாப விமோச்சனம் பெறுவதற்காக தேவலோகத்தில் மட்டும் பாய்ந்துட்டு இருந்த கங்காதேவியை பூலோகத்தில் பாயுமாறு தவம் இருக்கிறாரு. இந்த தவத்தின் பலனாக கங்காதேவி பூலோகத்தில் பாய சம்மதிக்கிறாங்க. ஆனால் என்னோட வேகத்துக்கு பூலோகம் தாக்கு பிடிக்காது, மொத்த பூமியும் அழிந்து போகும் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுறாங்க. என்னோட வேகத்தை கட்டுப்படுத்த உன்னால் முடிஞ்சதை செய் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை நோக்கி பாய ஆரம்பிச்சிடுறாங்க. சிவபெருமானை நோக்கி மன்னர் பகீரதன் மனதார பிரார்த்தனை செய்கிறாரு. இதை உணர்ந்து சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட ஜடா முடியில கங்கையை முடிஞ்சு தன்னோட முடியை பாதாள லோகத்தில் விட்டு அந்த வேகத்தை கட்டுப்படுத்துகிறாரு. இந்த அமைப்பையும் ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த ஜடா முடியையும் இங்கே பார்க்கலாம். ரொம்ப பிரமிப்பான ஒரு அமைப்பாக இருக்கிறதாட்டு சொல்லப்படுது. அடுத்ததாக இங்கே என்னெல்லாம் இருக்குன்னா, கற்பக மரம், அப்புறம் நந்தி தேவர் சிலை, பத்ரிநாத் காசிக்கு போகக்கூடிய சுரங்க வழி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். யுகங்கள் பல கடந்தும் எந்த சேதமும் இல்லாமல் இந்த பாதாள.